வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். என் கடைக்கு தேவையான காய்கறிகள்லாம் காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட்டில் போயிட்டு எப்பவுமே வாங்குவேன். அந்த வண்டியில் வர தக்காளி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்குவேன். நான் கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாக போனதுனால மொத்தமாக தீர்ந்து போச்சு. அந்த வண்டி மொத்தமே காலி ஆயிடுச்சு தக்காளி. அடுத்த வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே பாருங்கள், நேற்று மழை பெஞ்சதுனால சேறு எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த சேரை தாண்டி தான் அந்த கடையில் போய் காய்கறி வாங்கிட்டு அந்த மூட்டையெல்லாம் இதே சேறு வழியாக தான் நான் எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோ ஈஸி இல்லை. நான் காய் வாங்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் வழுக்குனாலும் கால் உடைய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கவனமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வண்டியும் வந்துருச்சு. வந்த உடனே தக்காளி வாங்க ரெடி ஆகிட்டேன். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா டபுள் பாக்ஸு இருபத்தி ஆறு கிலோ தக்காளி எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸ் தக்காளி எப்பவுமே ஈவேனில் தான் வந்து காஞ்சிபுரத்தில் தக்காளி எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தரமாக இருக்கும் தக்காளியும். இந்த பொடி தக்காளியே எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இவர்கிட்ட தான் தக்காளி எல்லாம் வாங்கிறது. வாங்கின தக்காளி அப்படியே அந்த அக்கா வந்து ஹெல்ப் பண்ணாங்க வண்டியில் எடுத்து வைக்கிறதுக்கு. வண்டியில் எடுத்து வச்சாங்க வண்டியில் எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு காய்கறிகள் வாங்கணும்னு போனேன். காய் எல்லாமே வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் மூணு மூட்டை வாங்கினேன். இவர் கடையில் தான் எப்போவுமே காய் வாங்குறது. எல்லாமே காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காய் எல்லாமே காஞ்சிபுரம் மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக வரும். அன்னன்னைக்கு காய் அன்னன்னைக்கு விற்றுருவாங்க. எதுவும் வந்து நிறுத்தி வைக்க மாட்டாங்க. நியாயமான விலையும் தரமான பொருளும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் காஞ்சிபுரம் மார்க்கெட்டில். இந்த தாத்தா கடையில் வெத்தலை பாக்கெலாம் வாங்குவேன். இது மொத்தம் நாற்பது கிலோ கத்திரிக்காய் மூட்டை ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாற்பது கிலோ கத்திரிக்காய் மூட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பதா நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ் இந்த கத்திரிக்காய் மூட்டை. நாற்பது கிலோ கத்திரிக்காய் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தா இல்லையான்னு சொல்லுங்கள். நான் வந்து அரை கிலோ கத்திரிக்காய் பாஞ்சு ரூபான்னு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ முப்பது ரூபான்னு விற்றேன். இந்த மூட்டை எடுத்துகிட்டு வரும்போது ஒரு பெரிய லோடு வண்டி வேறு கிளம்புது ஃப்ரெண்ட்ஸ். காயெல்லாம் காஞ்சிபுரம் மார்க்கெட்டில் இறக்கி விட்டு கிளம்புது. இந்த வண்டி பொறுமையாக மூவ் பண்ணிகிட்டே போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வண்டி தாண்டி தான் என் வண்டி அந்த பக்கம் இருக்காங்க பாருங்கள், சைடில் இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து இந்த வண்டி கிராஸ் பண்ணி போக முடில. பாக்ஸ் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கிறதுனால கிராஸ் பண்ணி போக முடில. வெயிட்டும் அப்படியே தூக்கி வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நாற்பது கிலோ கத்திரிக்காய் மூட்டையும். ஏன்னா பின்னாடியும் வண்டி என்னால் இறக்கியும் வைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
நின்று நின்று தான் ஃப்ரெண்ட்ஸ் போனேன். இந்த வண்டி எப்போ மூவ் ஆகுமோன்னு நான் ரொம்ப வெயிட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தக்காளி வண்டி மேலே இருக்கு பாருங்கள், அதான் என் வண்டி. இடையில வேறு ஒரு அண்ணன் வேறு சைக்கிளில் வெங்காய மூட்டை எடுத்துகிட்டு வந்துட்டார். அதனால் என்னால் போக முடியல. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே வந்து நான் வெங்காய மூட்டையை வந்து சாரி கத்திரிக்காய் மூட்டையை அப்படியே வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வண்டி மூவ் ஆனதும் அந்த கத்திரிக்காய் மூட்டையை பார்த்தீங்கன்னா என் வண்டியில் வச்சேன். வச்சோன்னா இன்னொரு மூட்டை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி மூட்டை. அவரைக்காய், பீன்ஸு, கோஸு, முள்ளாங்கி, வெண்டைக்காய், பெங்களூர் கத்திரிக்காய், பூசணிக்காய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் பார்த்தீங்கன்னா இது ஐம்பத்தி ஒம்பது கிலோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த மூட்டை. எப்பவுமே வந்து அங்கே மூட்டை தூக்குறவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நான் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேலையை நாம தானே ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். ஏன்னா அவங்களுக்கும் லோடு வண்டி வருதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த அவங்க நான் கொடுக்குற இருபது ரூபா விட ஒரு ஒரு மூட்டை அவங்க இறக்குறது அவங்களுக்கு ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி அவங்கள தொந்தரவு பண்ண வேணான்னு நானே ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுத்துகிட்டு வந்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ் என் வண்டி பக்கத்தில். இந்த மூட்டை பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது கிலோ ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே வந்து உண்மையாக நேர்மையாக உழைச்சா உழைப்புக்குண்டான பலன் நிச்சயம் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே த உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பொறுமையாக ரெண்டாவது மூட்டையும் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ் வண்டியில். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்தது. இந்த பாட்டி பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு வயசு ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் அவங்க கடைக்காக வெடிகாலம் வந்து காயெல்லாம் வாங்கிட்டு கையிலே மொத்தமாக தூக்கிட்டு நடந்தே போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டி இந்த பாட்டி எப்பவுமே நல்லா இருக்கணும். இந்த பாட்டியும் கொஞ்சம் வாழ்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த பாட்டியை. அதுக்கப்புறம் மூணாவது மூட்டையும் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு கிலோ காய்கறி ஃப்ரெண்ட்ஸ். பத்து கிலோ கோஸு, பத்து கிலோ பீட்ரூட்டு, நாலு நாலு கிலோ வந்து வெண்டைக்காய், முள்ளாங்கி ஃப்ரெண்ட்ஸ் அதில் இருக்கிறது. இதுதான் friends Kanchipuram Rajaji market. Load வண்டி வந்துட்ட பிறகு மூட்டை தூக்குற அண்ணாலாம் வெயிட் பண்ணிங்கிறாங்க மூட்டை தூக்கி அந்தந்த கடையில் போடுறதுக்காக. அவங்கள கிராஸ் பண்ணி நான் பொறுமையாக எடுத்துகிட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு போயிட்டு, ஆனால் இதை எடுத்துகிட்டு போகும்போது தண்ணி தாகம்னா தண்ணி தாகம் ஃப்ரெண்ட்ஸ். என் முகம்லாம் வேர்த்து கொட்டிருச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு வந்து கறிவேப்பிலை கொத்தமல்லி வாங்குற அண்ணன் கடையில் தண்ணி வாங்கி குடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பொறுமையாக எடுத்துன்னு போய் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது மூட்டையும் எடுத்துன்னு போய் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி எல்லாம் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். புதினா ஒரு கட்டு முப்பது ரூபா, கொத்தமல்லி ஒரு முப்பது ரூபா, கறிவேப்பிலை ஒரு கிலோ முப்பது ரூபா வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு கட்டு புதினா, மூணு கட்டு கொத்தமல்லி, ரெண்டு கிலோ கறிவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். அந்த கறிவேப்பிலை மாற்றி வச்சுட்டாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கின கறிவேப்பிலை.
அப்படியே எடுத்துகிட்டு பொறுமையாக வண்டி பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்தேன் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். என் வேலையை எப்பவுமே நானே செஞ்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையை எப்பவுமே நேசிங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கின மொத்த காய்கறியும் வண்டியில் வச்சுட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கின மொத்த காய்கறியும். மொத்தம் மூணு மூட்டை, ஒரு தக்காளி பாக்ஸு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி ஒரு மூட்டை, முன்னாடி ரெண்டு மூட்டை கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி எல்லாம் முன்னாடி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஃபுல்லாக ஏற்றின்னு வரமா எல்லாம் ஆச்சரியமாக பார்ப்பாங்க நம்மளை. ஒரு ஒரு மாதிரியாக பார்க்காம சந்தோஷமாக பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதியம்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போய் ஹோட்டலில் சாப்பிட்டேன். ஏன்னா சாக்லேட் கடைக்கு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் போகிற வழியில் எனக்கு பசி எடுத்துக்கிச்சு. அம்மா நானும் தான் போனோம் சாக்லேட் வாங்க. சரவணா லஞ்ச் ஹோமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் சாப்பிட்டேன். இந்த சாப்பாடு நூறுரூபா. அதில் பார்த்தீங்கன்னா வடை, வெண்டைக்காய் கூட்டு, புடலங்காய் கூட்டு, கீரை தொகையல், அப்பளம், பாயாசம், ரசம், மோர், வறுத்த குழம்பு, தயிர் எல்லாமே அன்லிமிட்டெட் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். வேணுமா வேணுமான்னு நல்லா உபசரிப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடை, இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னா மூங்கில் மண்டபத்தாண்ட இருக்குது friends. Gandhi road, Saravana lunch home friends. அவங்க உபசரிப்புலேயே எனக்கு வந்து வயிறு ரொம்பிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசியோடு தான் போனேன். ஆனால் அவங்க கவனித்த விதம் ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் Saravana lunch home friends. Gandhi road main ரோட்லேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாக்லேட் வாங்க வந்தேன். எல்லா விதமான சாக்லேட்டும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட சாக்லேட்லாம் கூட மொத்தமாக இந்த கடையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடைக்கு போனால் எல்லா எல்லா வித சாக்லேட்டும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சிகரெட் மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து எல்லா விதமான குச்சி மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொம்மைலாம் போட்டு இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ் அது. இது வந்து ஆரஞ்சு மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சு மிட்டாய். இது வந்து பச்சை மிளகா மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பழுத்த மிளகா மிட்டாய். பச்சை மிளகாலே பழுத்த மிளகா. அப்புறம் பச்சை மிளகா மிட்டாயும் இன்னொன்று இருக்குது பாருங்கள். இதுவும் பச்சை மிளகா மிட்டாய். சாக்லேட்டும் கடலே இங்கே இருக்குது பாருங்கள். நான் போனது கொஞ்சம் லேட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நிறைய சாக்லேட்டு காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணி தான் போயிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் போயிருந்தால் இன்னும் நிறைய சாக்லேட் வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு தேவையான சாக்லேட்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே டேட் பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவேன். ஏன்னா குழந்தைங்க அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்க, அதனால் பார்த்து தான் ஒரு ஒரு பொருளும் எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். புளி மிட்டாய் இது, இதுவும் புளி மிட்டாய் இன்னொன்று வாங்கிட்டேன், நிறைய வாங்குவாங்கன்னு. அப்புறம் இந்த அக்கா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாக்லேட்டு எல்லா விதமான சாக்லேட்டும் எடுத்து கொடுத்தாங்க, வாங்கினேன். அப்புறம் எனக்கு தேவையான சாக்லேட் நானே போயிட்டு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஜேகே ஜாம் ஃப்ரெண்ட்ஸ், கடலப்பருப்பி, காரம், எல்லாம் ஸ்வீட் ஐட்டம் கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜெல்லி, கடல உருண்டை, எள்ளி எள்ளு பருப்பி, இலந்த பழம் அஞ்சு ரூபா அது. அது நிறைய போகணுன்னு இன்னொரு அட்டையும் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு ரூபாய் இலந்தம்பழம். கேக் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு ஃபேவரட்டு கேக் ஃப்ரெண்ட்ஸ். ஜெல்லி அஞ்சு ரூபா ஜெல்லி ஃப்ரெண்ட்ஸ். அது பிங்க்கு, இது எல்லோ, இது வந்து ரோஸ் கலர் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு ரூபா ஜாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஜெம்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து ரோஸ் மிட்டாய் ஃப்ரெண்ட்ஸ். பாதாம் சாக்லேட் ரெண்டு வாங்கினேன், ஏன்னா நிறைய நல்லா போகும்னு. கோபிகோ சாக்லேட்டு, பொம்மை சாக்லேட்டு, இது ஃபுல்லாகவே நான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் பதினோராயிரத்தி இரநூறுபா ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் சாக்லேட்டு மொத்தமே. இந்த மொத்த சாக்லேட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். பதினோராயிரத்தி இரநூறுபா ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமே. வாங்கி மொத்தம் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்றா அடுக்க ஆரம்பித்தாங்க. அம்மா அதை எடுத்து கொடுத்தாங்க, அந்த அண்ணன் கோணி பையில் அடுக்குனாரு. மொத்தமே ஆட்டோவில் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துன்னு வந்தோம். அம்மா ஆட்டோ பதினோராயிரத்தி இரநூறுபா ஃப்ரெண்ட்ஸ். சாக்லேட்டுக்கு உண்டான பணம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அம்மா ஆட்டோவில் ஏற்றி சாக்லேட்டை அனுப்பி விட்டேன் வீட்டுக்கு. அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வாழைப்பழம் தார் எடுக்கணும்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா புதன்கிழமை அன்றைக்கி மாவலி அமாவாசை, அதுக்காக பழம் தேவைப்படுதுன்னு ஒரு தார் பழம் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு தார் பழம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என் வேலையை எப்பவுமே நான் ரொம்ப விரும்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேன். விரும்பி செய்கிறதுனால நான் எவ்வளோ வேலை செஞ்சாலும் எனக்கு அது கஷ்டமாகவே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
நான் ரொம்ப லைக் பண்ணி சந்தோஷமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலையை செய்கிறேன். எடுத்துகிட்டு வந்தோடனே காயெலாம் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. அளவுக்கு அதிகமாக வாங்கிட்டு வந்தேன். அதனால் நான் என்ன பண்ணேன், மொத்தமாக பேக் பண்ணி எங்கள் கிராமத்தில் எடுத்துன்னு போய் விற்றேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே தரமாக இருக்கும், பொருளும் தரமாக இருக்கும், விலையும் நியாயமான விலையாக இருக்கும். இந்த பழம் பார்த்திங்கன்னா ஒரு சீப்பு முப்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கொடுத்தது. அதனால் அந்த பாட்டி முப்பது ரூபா வாங்கினாங்க. அந்த அக்கா பத்து ரூபாய்க்கு பழம் கேட்டாங்க. பத்து ரூபாய்க்கு பழம் கொடுத்தேன். ஏற்கனவே அந்த அக்கா ஒரு நூறுரூபா பேலன்ஸ் தரணும். இப்போ வாங்கினோட காயோட சேர்த்து இரநூறுபா கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இரநூறுபா தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இவங்க கத்திரிக்காய் அவரைக்காய் எல்லாம் வாங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே வாங்குறது எல்லாமே பச்சை மிளகாயெல்லாம் வாங்கினாங்க. வாங்குறதுக்கு மொத்தமே வந்து பணம் கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நூறுரூபாய்க்கு வாங்கினாங்க, நூறுரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களும் நூறுரூபாய்க்கு காய் வாங்கினாங்க, நூறுரூபா கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தங்கச்சி வந்து ஐம்பது ரூபாய்க்கு தக்காளி வாங்கினாங்க, ஒரு கிலோ தக்காளி, அந்த பணம் கொடுத்துட்டாங்க. இந்த அக்கா வந்து பணம் காய் வாங்கிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் எடுத்துன்னு வந்து நம்ம கடையாண்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு உடம்பு சரியில்லாதவங்க. பழமும் வாங்கிட்டாங்க. இந்த பாப்பாவும் பழம் வாங்கிட்டா. முப்பது ரூபான்னொடனே எல்லாமே வந்து பழம் வாங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கின்னு வந்த மொத்த ஒரு தார் பழமும் காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப போயிட்டு நாளைக்கு வாங்கணும். இந்த பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான பாட்டி. நம்மக்கிட்ட காய் வாங்கினா கூட முதியோருக்கு பணம் வாங்கின்னு வந்தால் இவங்க சாப்பிடாம செலவும் பண்ணாமல் நான் எப்போ வருவேன்னு வெயிட் பண்ணி பணம் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்பயும் முதியோர் பணம் வாங்கிட்டு வாங்கின நூறுரூபா காய்க்கு அப்படியே வச்சுருந்து சாப்பிடாம நம்மளுக்கு இந்த நூறுரூபா கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உழைப்புக்குண்டான பலன் நிச்சயம் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உழைச்சி முன்னேறுங்க. உங்களுக்குள்ள திறமை இருக்குது, அதை வெளிக்கொண்டு வாங்க. நான் உழைச்சதுக்கு எனக்கு பலன் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். கிடச்சிட்டு இந் இருந்து கொண்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேலையை எப்பவுமே நான் ரொம்ப விரும்பி செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எவ்வளோ வேலை செஞ்சாலும் அது எனக்கு கஷ்டமாகவே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து Kavitha Appu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பவுமே வேணும். இது போல் நிறைய வீடியோ வரும், பாருங்கள். Thank you friends.